கிராமங்கள்னா வயல்கள், வயல்கள்னா கிராமங்கள். பச்சை பசேல்னு இந்த கிராமத்தோட பியூட்டி இந்த வயல்கள்னால தான். இந்த வீடியோ உழவர்களுக்கு சமர்ப்பணம். உழவர் திருநாள் வருது. பொங்கலோ பொங்கல். SENGALIPURAM ஆன்மீகத்துக்கு மிக மிக சிறந்த இடம். ஒரு புண்ணிய ஸ்தலம் இது. இது எப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலம்னா, காஞ்சியிலேருந்து எந்த பெரியவா வந்தாலும், மகா பெரியவா, ஜெயேந்திர சுவாமிகள், விஜயேந்திர சுவாமிகள் யார் வந்தாலும் இந்த ஊரில் செருப்பு போட்டு நடக்க மாட்டா, பாதுகைகளே அணிய மாட்டா. அப்பேற்பட்ட புண்ணியஸ்தலம் அது. நூற்றுக்கணக்கான தீட்சிதர்கள், அக்னிஹோத்திரிகள் எல்லாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமத்தில் வாழ்ந்திருக்கா. இப்போவும் 2 அக்னிஹோத்திரிகள் இருக்கா. வேதங்கள், மந்திரங்கள், தெய்வீகம் எல்லாமே SENGALIPURAM. சேங்காலிபுரம்னா வேதங்கள். சேங்காலிபுரத்துக்கு பக்கத்தில் 2 ஆறுகள் ஓடுது. ஒன்று வாஞ்சியார், இன்னொன்று வெட்டாறு. இந்த ஊரில் அனந்தராம தீட்சிதர் மிக பிரபலம். கதாகாலட்சேபம் என்கிற ஒரு பந்ததியை மிகப்பெரிய அளவில் பிரபலம் ஆக்கினது அனந்தராம தீட்சிதர் தான். அவரோட குருக்கள் அவ அப்பா சுப்பிரமணிய தீட்சிதர், அதோட பருத்தியூர் கிருஷ்ணசாஸ்திரிகள். இந்த பருத்தியூர் கிருஷ்ணசாஸ்திரிகளுக்கு பெரிய முத்தண்ணாவாள் அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. சேங்காலிபுரத்தில் இன்னும் முக்கியமான சில இம்பார்ட்டன்ட் பீப்புள், அனந்தராம தீட்சிதரோட தாத்தா நாராயண தீட்சிதர், அவ அப்பா சுப்பிரமணிய தீட்சிதர். அதை தவிர பஞ்சாபகேசையர், வால்மீகி ஆசிரமத்தோட ஃபவுண்டர் இவர் தான். அனந்தராம தீட்சிதரோட பேரன் ஆஞ்சநேய தீட்சிதர், இன்னொரு பேரன் ஜெயகிருஷ்ண தீட்சிதர். இந்த ஜெயகிருஷ்ண தீட்சிதர் தான் இப்போ ரொம்ப பிரபலமாக வித்தல்தாஸ் மகராஜ்ஜின்னு கோவிந்தபுரத்தில் இருக்கார். இந்த வீடியோவில் சேங்காலிபுரத்தில் 2 வீடுகளோட ஆர்கிடெக்சரை பார்க்க போகிறோம். ஒன்று சோழேஸ்வரன் சார் வீடு, இன்னொன்று எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் சாரோட வீடு. இன்ஜினியரிங் காலேஜஸ்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருஷா வருஷம் வந்து வில்லேஜ் ஆர்கிடெக்சர், வில்லேஜ் ஹவுசஸ் ஆர்கிடெக்சர்லாம் இந்த ஊரில் வந்து ஸ்டடி பண்ணுறான். Choleswaran sir, retired general manager from Chola transport. Nagu, கற்பகத்தோட neighbour இன் திப்பராஜபுரம், மாடிமணியோட சிஸ்டர், கற்பகத்தோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. வராண்டா, 2 பேர் ஆற்றுக்கும் காமன் வராண்டா. கிராமத்தில் அக்ரஹாரத்து வீடுகளில் வாசலை தாண்டி உள்ளே போனேன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரூம் இருக்கும், அதுக்கு பேர் ரேழி. மினடி தாவாரம், மித்தம், திருப்பந்தாவாரம். இது தாவாரம், இது மித்தம். இங்கே கம்பி போட்டாச்சு, இல்லாட்டா திருடம் வந்துடுவோம். இது ரெண்டாம் கட்டு, அதுக்கப்புறம் போவோம். அநேகமாக டீக்கு விதானங்கள்.
கீழே கொஞ்சோண்டு கருங்கல். இதுக்கு பேர் கூடம். கிராமங்களில் ஹாலெல்லாம் கிடையாது. எதிர்த்தாப்புல கிச்சன். ஊஞ்சல் சங்கிலி இருக்குது. நாளைக்கு ஃபங்க்ஷன், அதனால் ஊஞ்சல் நாடு கடத்தப்பட்டது. மிகப்பெரிய டிவி, 16 mm TV screen மாதிரி இருக்குது. இது சித்தி உள், இது பாவுள் எங்கள் ஊரில்.
இந்த ஷெல்ஃபே வினோதமா இருக்கு பாருங்க. இதை வந்து அப்படியே ஓப்பனா வச்சிருக்கா.
இன்ஃபேக்ட் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். மேலே தான் சப்போர்ட்டு.
ஆமா, ஒரு சப்போர்ட்
பரணியிலேருந்து அந்த பக்கத்துலேருந்து ஸ்க்ரூ போட்டு வச்சுருக்கா. இது ஹேங்கிங் பிரிட்ஜ் மாதிரி எவ்வளோ வெயிட் தாங்குது பாருங்க. இது தாவாரத்தில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் சித்தி உள்ளுன்னு பேர். வழக்கம் போல் காட்ரேஜ் பீரோ, உடன் பீரோ, கூடம். இங்கேருந்து சமைக்கிறவள் போக போகிறோம். சுவாமி எல்லாமே பாருங்கள், ஒரே லெவலில் ஒரே சைஸில் பியூட்டிஃபுல்லாக பண்ணி வச்சுட்டா.
கிச்சனை பாருங்க,
கிச்சன் உத்தரங்கள் பாருங்கள், ட்ரெஸ்ஸு
இவ்வளவு அழகா இருக்கு, இவ்வளவு அழகா இருக்கு, ரொம்ப சூப்பர்.
சூப்பர் டைனிங். வால்லையே நெய் பீரோ பண்ணியாச்சு. இந்த பக்கம் ஃப்ரிட்ஜு, இந்த பக்கம் நெய் பீரோ. என்ன கான்ட்ராஸ்ட் பாருங்கள். தொட்டி மித்தம். இது 10 இல்லாத சமையல்னு நினைக்கிறேன். இந்த கேஸு 10 சமையலுக்கு, அந்த கேஸ் நோ 10, இந்த கேஸ் எஸ் 10. பின்னாடி கொல்லக்கட்டு, அதுக்கப்புறம் போவோம்.
நாளைக்கு சமையல் என்ன, இன்னைக்கு குறைஞ்ச சமையல். இது வந்து ஸ்டோர் ரூமு.
நாளைக்கு விதிபாதம் கோவில் அபிஷேகம். 100 பேர் சாப்பிட போகிறா. கரிகா வந்து இறங்கியிருக்கு. நாளைக்கு வந்திருந்தால் ஒரு புடி பிடிச்சிருக்கலாம். குக்கர் எக்ஸிபிஷன் பாருங்க. பித்தளை பாத்திரம் எக்ஸிபிஷன் பாருங்க. இங்கே கொல்லக்கட்டு, இங்கே ஒரு தொட்டி மித்தம், அம்மி, ஆட்டுக்கல், அந்த காலத்து மிக்சி கிரைண்டர்.
நாளைக்கு 100 பேர் சாப்பிட போறா, அதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுட்டா. எப்படி பிளானிங் பாருங்க.
நல்லா Planning chief. தாளக்கூடை. இது மோனாங்கட்டு.
மூணாங்கட்டுன்ட்டு.
ஆமாம், இது களஞ்சியத்து உள்ளுன்னு பேர். நியர்லி 15 ஃபீட் ஹைட்டு. அது ஃபுல்லாக நெல் இருக்குமா. இது குதிரு பத்தாயம். இது வழியாக நெல்லை வெளியில் எடுத்துப்பா. தொட்டி போட்டு இதுக்கு பேர் குரங்கு தாப்பாள். மாட்டுக்கொட்டில், கிணறு. 20 ஃபீட்லேயும் தண்ணி இருக்குது. உரைகள் போட்டிருக்கா பாருங்க, ஏறி வரத்துக்கு இறங்கிறதுக்கு. இதெல்லாம் மாட்டுக்கொட்டில்.
இது வந்து ரெண்டாங்கட்டு. இதுதான் சாப்பிட்டுட்டு கையலம்புற இடம்.
மாடியில் ஒரு ஓப்பன் லேண்டிங் ஏரியா.
இவருங்க தின்ன மாதிரி போட்டிருக்கா.
இது ஒரு ஷேடட் பால்கனி ஏரியா. ஒரு ஏரியல் வியூ அக்ரஹாரத்துக்கு.
அன்கமிட்டடாக பெரிய ஹால் மாதிரி பண்ணிட்டா. ஊஞ்சல், கொல்லையிலேயே ஒரு கிணறு, தண்ணி கிட்டக்கே இருக்குது பாருங்க, 20 ஃபீட்லேயே இருக்குது. இங்கேயும் பழைய மாட்டுக்கொட்டில், வைக்கலான வைக்கல், கொல்லை கதவு. ஸோ கொல்லை வழியாக வெளியில் வந்தோம்னாக்கா இந்த பக்கம் இன்னொரு ரோடு. ஸோ இங்கே ரோடு, அங்கே தெரு. இங்கேயே இருந்து வாசல் தெரியுது பாருங்க. 2 ஃபெயிண்ட் லைட்டு டாட்ஸ் தெரியுது டாப்பில், 2 லைன், அதுதான் வாசல். இந்த கிராமத்து வீடுகளுக்கெல்லாம் இது ஒரு பெரிய characteristic. End to end line of sight. Thank you Choleswaran sir, thank you Nagumami. Lakshmi நாராயணனோட lands பச்சை பசேல்னு இருக்குது பாருங்க. தூரத்தில் பம்பு செட்டு தெரியுது பாருங்க. It's a green brilliant billiard stable. இதெல்லாம் பார்க்கறதுக்கே கொடுத்து வைக்கணும். வீடியோவில் பார்த்தாலே புண்ணியம் இதெல்லாம். சேற்று வயலாடி நாற்று நட ஆசை, தென்றலை கண்டு மாலையிட ஆசை. பாருங்க, இந்த பச்சை பசையில் இந்த வயல்வெளியெல்லாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. இயற்கை தாய் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. IR 20 நெல் லக்ஷ்மி நாராயணனோட நிலம். அதனால் இங்கே வந்து வயலுக்குள்ளேயே இறங்கி எடுக்கிறோம். ஒரு நண்டு இருக்குது பாருங்க. இந்த பயிர்களுக்கு இவ்வளோ பக்கத்தில் நிற்கிறது எவ்வளவு பரமானந்தமாக இருக்குது. சூப்பர். கதிர் வர பார்க்குறது ஒன்று ஒன்று பிச்சிடும், ஒன்றே ஒன்று பிச்சு காட்டுறோம். கதிர் வர பார்க்குறது பாருங்க. நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே.
3 100 ரூபா நோட்டு மாத்திரமில்ல, அந்த மாரி 3 மாவு சேர்த்தா ஒரு ஏக்கரு.
ஐயோ எவ்வளவு
உங்கள் பேர் என்ன?
பன்னீர்செல்வங்க.
பன்னீர்செல்வம். எவ்வளோ வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்க?
நாங்கள் இங்கே 6 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
6 வருஷமாவா? இங்கே பாருங்கம்மா, இதுவும் லட்சுமி நாராயணனோட ஆற்று நிலங்கள் தான். இது என்ன?
120 டேஸ் ஆயிருக்கு. இதுவும் IR 20 தான், 120 டேஸ்.
IR 20 120 days ஆகிடுத்து. இன்னும் ஒரு மாதத்தில் இது அறுப்பறுத்துடலாம். இதோட கதிரெலாம் பாருங்க, இன்னும் முத்தி இருக்குது. கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன்.
நிறைய இது முத்தி இருக்குது பாருங்கள் கதிர். இது முத்தி இருக்கிறதுனால you can see a light greenish shade, கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்கும். ஆஸ் அகேன்ஸ்ட் இதை பாருங்கள், this is pure green, lush green. இதை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னும் 3 மாதம் ஆகும். இதை 1 மந்த்லேயே ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். You can see the border and colour change. இது நல்லா முத்தி இருக்குது பாருங்க, நல்லா முத்தி இருக்குது. ஓகே, அவ்வளோதான், போகலாவா? Senior crops, junior crops. இது உளுந்து பயிர், இந்த கிராப்ஸு. இது உளுந்து பயிர், இது நெல். கான்ட்ராஸ்ட்டை பாருங்க. இது ரொம்ப அபூர்வமான ஒரு காட்சி. இதெல்லாம் தர்பை, வெள்ளை வெள்ளையாக அது கொண்ட கொண்டே பூத்துருக்கு பாருங்க. ஒரு தர்பை எடுத்து காட்டுறோம். ஸோ மிக மிக முக்கியமான ஒரு வஸ்து நம்மளோட சம்பிரதாயத்தில் தர்பை பாருங்க. நம்மளுக்கு மிக முக்கியமான ஒரு சமாச்சாரம் எவ்வளவு ஈஸியாக கிடைக்கிது பாருங்க. வயலில் வரப்போகிறோம், அவ்வளவு தர்பைகள் கிடைக்கும். இதெல்லாம் தர்பை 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 பாருங்க, ஆள் உயரத்துக்கு தர்பை. தர்பை இல்லைன்னாக்க மந்திரங்கள் இல்லை. ஸோ இதுவரையில் தர்பையை பார்க்காதவா இதை பார்த்துக்கோங்க. லக்ஷ்மி நாராயணத்தில் ஹெவி லஞ்சு, பாயசத்தோட சாப்பாடு சாப்பிட்டுட்டு நடக்க முடியாமல் நடக்கிறோம். சேங்காலிபுரத்தில் இன்னும் ஒரு பழைய வீடோட ஆர்கிடெக்சரை பார்ப்போம். கற்பகத்தோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் மீனா மாமி வீடு, மிஸ்டர் SR Balasubramaniam. கல் தூண்கள், திண்ணை, ஒட்டு திண்ணை, இதுவும் ஒட்டு திண்ணை, பேக் ரெஸ்ட்டு. இந்த வீட்டோட மெயின் டோரை பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல் கார்விங்ஸ் இருக்குது.
இல்லை தீக்குண்டு.
செட்டிநாடு ஸ்டைல், ரேழி. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆர்கிடெக்சர். மித்த நடுவில் இருக்குது. அந்த பக்கமும் தாவாரம், இந்த பக்கம் கூடம் தாவாரம், தாவாரம் கூடம். பியூட்டிஃபுல் வேலைப்பாடு பாருங்க. பரணி, அதாவது லாஃப்ட், மாம்பலகாயில் பண்ணியிருக்கா. மிச்சத்தில் கம்பி ஷெல்டர் போட்டா.
மாமா, உங்க பேர் என்ன?
SR Subramanian.
எங்கே வேலை பண்ணியிருந்தேன்?
நான் காலேஜில் வேலை பார்த்தேன், பேங்க் மதுராவில் இருந்தேன், வைசியா பேங்கில் இருந்தேன். இப்போ சொந்தத்தில் பிஸ்னஸ் பண்ணேன், இண்டஸ்ட்ரி வச்சுருக்கேன்.
கூடம். எங்கே ஊஞ்சலை காணோம்? ஊஞ்சல் இல்லை. இது பாவுள்ளுன்னு பேர். நெய் பீரோ, காட்ரேஜ் பீரோ. பாய்களெல்லாம் தூக்கின்னு இருக்கிறதுனால பாத்தூக்கு. வேலைப்பாடு நிறைந்த பீரோ. குரங்கு தாப்பாள் இந்த ஆத்துலேயும் உண்டு. சங்கிலி தாப்பாள் திறந்துட்டு அப்படி மூடுறது. இது தாவாரத்து உள்ளு, சித்தி உள்ளு. ஏசி, வார்ட்ரோப், பூஜை ஏரியா. மூதாதையர்கள், தத்தாத்திரேயர், திருவாரூர் தியாகராஜா டாஞ்சூர் பெயிண்டிங். நாத பிரம்மத்தோட டாஞ்சூர் பெயிண்டிங்கை ஃபஸ்ட் டைம் எங்கள் லைஃப்பில் பார்க்குறோம். ராமர் பட்டாபிஷேகம் டாஞ்சூர் பெயிண்டிங். ரொம்ப மேசிவான பெயிண்டிங்ஸு, ரொம்ப அபூர்வமான பெயிண்டிங்ஸாக இருக்குது. குட்டி கிருஷ்ணர் டாஞ்சூர் பெயிண்டிங். இந்த தாவாரத்துக்கு 3 பேர்: கூடந்தாவாரம், திருப்பு தாவாரம், கொல்ல தாவாரம். இங்கேயும் ஒரு ஊஞ்சல். எல்லாம் சம்பளமயம். பித்தளை பாத்திர கடை தோத்துது. திருகிற மூடியோட குடம். பெரிய குஜா பாருங்க.
எவ்வளவு பெரிய பூஜா. இதுல தான் ட்ரெயின்ல போகும்போது இவ தண்ணி எடுத்துட்டு போய். இப்பெல்லாம் நம்ம பாட்டில் யூஸ் பண்றோம், அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி திறந்துக்கணும். எவ்வளவு ஆழமா இருக்கு, தண்ணி ரொப்பிக்கலாம்.
இதில் த்ரெட் இருக்குது பாருங்க, த்ரெட்டட் மூடி. இந்த அலமாரியோட வேலைப்பாடுகளை பாருங்க.
மைக்கேல் மதன காமராஜர்ல பார்த்துருப்பேன். அந்த பாட்டி வெத்தலை புட்டியை திருடிட்டு போயிடுவா. இதான் இந்த வெத்தலை புட்டி.
செட்டிநாடு ஆர்கிடெக்சர் மாதிரி பாருங்கள். இதுவும் Chettinad style.
ரெண்டு கிச்சனா.
Mega kitchen 1, நெய் பீரோ, தொட்டி மித்தம்,
அம்மியை வந்து புதைச்சுன்னு இருக்கா.
அம்மி குழவி, கருங்கல் பில்லர், கிரானைட்டு, ஆப்பக்கூடு பின்பக்கம்.
அந்த காலத்திலே மாடர்னா பண்ணிட்டு இருக்கா பாருங்க, எவ்வளவு மாடர்னா பண்ணிட்டு இருக்கா.
இது ஆனக்கியா போனேன்னு சொல்லுவாள், இல்லாட்டா இதை தாளக்கூடைன்னு சொல்லுவாள். I don't know. ரொம்பவே ஒரு மாடர்ன் ஹவுஸு. இது ஒரு கிச்சன், மெயின் கிச்சன். இது ஒரு ஆக்சிலரி கிச்சன். ஃபங்க்ஷன்ஸுனாக்க இங்கே வந்து இன்னொரு கிச்சன் ரன் பண்ணலாம். அந்த காலத்தில் நம்ம வந்து கோட்டை அடுப்புலாம் வச்சுருந்தோம், அதை மாடர்ன் கிச்சனாகவே பண்ணிட்டோம். இது மாடர்ன் கிச்சன், அது வந்து கிராமத்து கிச்சன் அப்படி சொல்லலாம். இது கல்லூரல் இருக்குது, ரெண்டாங்கட்டு.
கிராமத்து ஆர்கிடெக்சரில் இந்த கோட்டை அடுப்பு இம்பார்ட்டண்ட். ஒரு 500 பேருக்கு சமைக்கிறதுக்கு விறகை போட்டு எரித்து இங்கே சமையல் பண்ணுவாள். வெத்தலை கொடி பாருங்க. இதுக்கு பேர் உரல். ரொம்ப ரொம்ப ரேர் கமாடிட்டி. வுட்டில் பண்ணிருந்து. இதில் நடுவில் பாருங்க ஒரு கேவிட்டி இருக்குது, பள்ளம். அதில் தானியங்களை போட்டுட்டு 2 பேர் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நின்றுப்பா. ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு உலக்கை இருக்கும். பாட்டை பாடிண்டு பச்சை சம்பா நெல் எடுத்து குத்தி போடம்மா, அட தேங்காயை உடைச்சி திருவி வையம்மா, குத்து குத்துன்னு குத்துவாங்க. பவுண்டிங் பண்ணினா அந்த தானியத்தில் இருக்கிற ஸ்கின் எல்லாம் வெளியில் வந்துடும். இதுக்கு பேர் கல்லோரல், மேனுவல் கிரைண்டிங் மிஷின். இதை பற்றி அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறேன். கிணறு, கொல்லை பக்கம் மாடு, இதெல்லாம் மாட்டுக்கொட்டில். அந்த காலத்தில் நிறைய மாடு வச்சுருந்தா. ஹலோ, சிவப்பு வெள்ளை சிவப்பு வெள்ளை டாட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். வீடு இதோடு முடிஞ்சுடுறது. கொல்லை கதவு இதை திறக்க வேண்டாம், இதோடு நிறுத்திப்போம். இந்த வாசலில் லேசாக பிரைட்டாக தெரியுது, இதுதான் வாசல். இது கொல்லை. கிட்டத்தட்ட 80லேருந்து 100 மீட்டர் இருக்கும் இது. இந்த செவுத்துல பாருங்கள், வரிசையாக முளையாக அடிச்சிருக்கு. இந்த முளையெல்லாம் 9 கஜம் புடவையை 6 கஜம் புடவையை காய வைக்கிறதுக்கு. புடவையை ஒவ்வொரு முளையிலும் இந்த மாதிரி சுற்றி சுற்றி இந்த கொடியில் அந்த கொடி மட்டும் கட்டினா சீக்கிரம் காஞ்சி போயிடும். மாடிக்கு போக போகிறோம். இது ஃபஸ்ட் ஃப்ளோர். இங்கே ஒரு பெரிய கூடம் மாதிரி பண்ணிட்டா. லக்க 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 லக்க. அந்த காலத்து சேர் பாருங்க. புளி ஜாடி பெருசு பெருசாக இருக்குது பாருங்க. இந்த அலாவுதீனும் 40 திருடர்கள் அவர் அந்த ஜாடி மாதிரி இந்த ஜாடி பாருங்க. ஊறுகாய் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம்.
இது அத்தனை ஜாடிகள்.
எவ்வளோ விதமான ஜாடிகள் இருக்குது பாருங்கள். ஊறுகாய் போட்டு வச்சுக்கிற ஜாடிகள், பீங்கான் ஜாடிகள், இதெல்லாம் மேட் ஆஃப் கிளே. கல்ச்சட்டி,
கல்ச்சட்டி.
கச்சிட்டி, அந்த காலத்து நகைப்பட்டி. நகைப்பட்டி ஏதாவது நகை இருக்கா பாருங்கள், ஒன்றையும் காணும். இது இன்னொரு நகைப்பட்டி, சொஃபிஸ்டிகேட்டட் வித் லாக். ஜாடி ஆள் உயரத்துக்கு இருக்கு பாருங்கள் ஜாடி. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் ப்ராப்பர் ஏரியா. இந்த பொந்து வழியாக போனோம்னா மச்சு உள்ளுக்கு போகிற வழி. கீழே பரணி பார்த்தோம் இல்லையா, அதோட ஸ்டோரேஜ் ஏரியா. மச்சு உள்ளுன்னு பேர் இதுக்கு. Loganathan, all in all caretaker. Thank you Meena mami, thank you mister Balasubramanian. SENGALIPURAM part 2 video over. Thank you Lakshmi Narayanan. Thank you viewers. Bye. Jai Hind.